திரு பாலு, ஒரு தலைவர் இறந்து விட்டால் அந்த தலைவருக்கு அவர் வழிவந்த அரசு சிறப்பு செய்கிறது இயற்கை. அவங்க பாரத ரத்னா தொடங்கி பல்வேறு விருதுகளை எல்லாம் கூட வேண்டுகோளாக முதல் தொடரில் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் வரப்போகிறதோ இல்லையோ, இந்த நினைவு மண்டபம் என்பது அவர்கள் சக்திக்குட்பட்டு அவர்கள் அதிகாரத்துக்கு உட்பட்டு தமிழக அரசு செய்வது. இதுல ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கடுமையான நிலையை எடுக்கிறது?
அதாவது மருத்துவர் ஐயா அவர்கள் இப்பொழுது சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்து என்பது தனிப்பட்ட முறையில் ஒரு அரசியல் தலைவர் மீதான காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகவோ அல்லது ஒரு இயக்கத்திற்கு ஒரு மாற்று இயக்கமாக இருக்கிறோம் என்ற அடிப்படையிலோ சொல்லப்பட்ட கருத்து அல்ல. நீங்கள் குறிப்பிட்டதை போன்று ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவருடைய தொண்டர்கள், அவர்களை சார்ந்தவர்கள், அவர்களை பாராட்டக்கூடியவர்கள், அவர்களை சிறப்பிக்க வேண்டும் என்று விரும்பினால் அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய இடத்தில், சொந்த இடத்திலோ அல்லது அதற்காக தனியாக இடத்தை வாங்கியோ அவர்கள் செய்வதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர் குற்றவாளியாக இருந்தாலும் கூட, அவர் தண்டிக்கப்பட்டவராக, நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவராக இருந்தாலும் கூட அதற்கு எந்த விதமான எதிர்ப்பையும் நாம் மாற்ற முடியாது. ஆனால் இன்றைக்கு பெங்களூர் சிறையில் இருக்கக்கூடிய அந்த குற்றவாளிகளோடு இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக இருந்த ஜெயலலிதா அவர்கள், அவர்கள் வாழ்ந்த காலத்தில் எப்படி இருந்தார்கள் என்பதை தீர்ப்பு மிக தெளிவாக சொல்லுகிறது. அந்த தீர்ப்பில் இந்த வீட்டில் போயஸ் கார்டனில் மற்ற குற்றவாளிகளை அவர் தங்க வைத்திருந்ததே இந்த சொத்து சேர்ப்பதற்காகவும் அரசு பணத்தை முறைகேடாக ஈட்ட வேண்டும் என்ற இந்த உள்நோக்கத்தோடு அதற்காகத்தான் அவர்களை வீட்டிலேயே தங்க வைத்திருக்கிறார் என்பது தீர்ப்பிலே இன்றைக்கு இருக்கிறது. அந்த தீர்ப்பு வருகின்ற பொழுது ஜெயலலிதா அவர்கள் இறந்து விட்டார் என்ற காரணத்தினால் அவருக்கான தண்டனையை நீதிபதிகள் நிறுத்தி வைக்கிறார்கள். இது ஒரு சட்ட நுணுக்கம் தொடர்பான ஒரு விஷயம். காரணம் காட்டி எங்கள் அவர்கள் சொல்லக்கூடிய தலைவியின் மீது எந்த விதமான நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும் இல்லை, தண்டனையும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஒரு உதாரணத்திற்கு ஜெயலலிதா உயிரோடு இருந்திருக்கிறார், இன்றைக்கு இருக்கிறார். இந்த தீர்ப்பு வந்தது, என்ன நிலை, என்ன அவருக்கான ஒரு நிலைப்பாட்டை ஒரு நீதிமன்றம் எடுக்கும் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், இந்த தீர்ப்பில் எப்படி தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறோ அதே தண்டனை தான் ஜெயலலிதாவிற்கும் கொடுக்கப்படும். இது இன்றைக்கு ஒரு தனிநபர் அவர்களுக்கு இல்லை என்று சொன்னால், ஒரு அரசு ஒரு காட்சி பொருளாக ஒரு நினைவு மண்டபமாக உருவாக்குகின்ற பொழுது அதே திசையில்தான் அறிஞர் அண்ணாவினுடைய நினைவு மண்டபம் இருக்கிறது, திரு எம்ஜிஆர் அவரோடு இருக்கிறது. இப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட ஒரு நினைவு மண்டபம் அரசினுடைய செலவில் உருவாக்கப்படுகிறது என்று சொன்னால், இன்றைக்கு வேண்டுமானால் ஜெயலலிதா அவர்களை அம்மா என்றும் அவர்களுடைய தாய் என்றும் பல்வேறு விதங்களில் பாராட்டக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய இந்த சூழலில் வேண்டுமானால் அது சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த காலங்கள் காட்சிகள் எல்லாம் மாறியதற்கு பிறகு வரலாறுகளை பார்க்கக்கூடிய அந்த இடத்தை பார்க்கக்கூடிய எதிர்கால தலைமுறை இவர் யார், இவர் செய்த சாதனை என்ன, இவர் மீது இருக்கக்கூடிய வழக்கு என்ன என்று பார்க்கின்ற பொழுது ஒரு
இல்ல ஒரு தலைவர் இல்ல ஒரு தலைவருடைய நீண்ட வாழ்க்கையில அவங்க செய்த சாதனைகள் இருக்கும், அவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் இருக்கும், அவர்கள் செய்த தியாகங்கள் இருக்கும், அவர்கள் செய்த தவறுகள் இருக்கும். ஒருவருடைய வாழ்க்கை ஒரு செழுமையான வாழ்க்கை, 60 ஆண்டு காலத்துக்கு மேல வாழ்ற ஒரு வாழ்க்கையில, ஒரு நிறை வாழ்க்கையில அதிகாரத்தில் இருக்கும்போது செய்த நன்மைகள், எதிர்கொண்ட பிரச்சனைகள் அல்லது செய்ய தவறிய விஷயங்கள் அப்படின்ற பல விஷயங்கள் இருக்கும். ஒரு தலைவருடைய நினைவு மண்டபத்தை பார்க்கிறார்கள், ஒரு சிலையை பார்க்கிறாங்கன்னா அவங்க ஆற்றின பணிகள் அப்படின்ற மொத்தமான பிம்பம் தான் வரும். அதை அந்த பார்க்கிற தலைமுறை வந்து சீர்தூக்கி பார்க்காதா?
அதாவது இப்படி பார்த்துங்க, நீங்கள் எடுத்துங்க.
இந்த ஒன்றை மட்டும் தான் பார்ப்பாங்கன்னு சொல்றீங்களா?
அதாவது ஜெயலலிதா அவருடைய 4 ஆண்டு கால 4 முறை முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவர் செய்த சாதனைகள், அவருடைய நற்பணிகள், இதையெல்லாம் மதிப்பீடு செய்து அவர் இறந்ததற்கு பிறகு ஒரு முழுமையான ஒரு மதிப்பீடு செய்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், மிஞ்சி நிற்பது, எல்லாவற்றையும் விட மிஞ்சி நிற்பது என்னவென்றால் அந்த ஊழல் வழக்கில் அவர் மீதான அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பினுடைய களங்கம், அந்த கரை. இதை எந்த அடிப்படையிலும் இவர்கள் வரலாற்று ரீதியாக நியாயப்படுத்தவே முடியாது.
சரி, உங்களுடைய பார்வை
இன்னும் சொல்லுகிறேன், அரசினுடைய செலவில் அரசு பொது இடத்தில் அதை அரசினுடைய ஒரு நினைவு மண்டபமாக அமைப்பது என்பதை ஒருபோதும் இது ஒரு நல்லாட்சி, மக்களாட்சி, ஊழல் என்பது எந்த விதத்திலும் அதற்கு ஆதரவு அளித்துவிடக் கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டில் நடக்கவே கூடாது.
அது இந்த ஒன்றுக்காக மட்டுமே அவர் நினைவு கூறப்படுவார் அப்படின்னு சொல்றது உங்களுடைய அரசியல்.
வீரப்பன் அவர்களுக்கு அரசு என்ன நிலைப்பாடு எடுக்கிறதோ இன்றைக்கு மக்கள் ஜெயலலிதா அவர்களுக்கு அதே நிலைப்பாட்டை இன்றைக்கு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இந்த ஒப்பீடு சரியான்றது ஒரு பெரிய விமர்சனத்திற்கும் கேள்விக்கும் இந்த ஒப்பீட்டையே கூட.
இதை அவங்க சொல்லட்டும், அவங்க நியாயப்படுத்தட்டும், நான் அதற்கு பதில் சொல்ல தயார்.